அவர்களுக்கு எல்லோருக்குமே மனைவி இருந்தாங்க, இன்னைக்கு அவங்க விதவைகளாக்கப்பட்டிருக்காங்க. பிள்ளைகள் இருந்தாங்க, இன்னைக்கு அப்பா இல்லாத பிள்ளைகள் அனாதையா மாற்றப்பட்டிருக்காங்க. அம்மா இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, சகோதர சகோதரி இருந்தாங்க. எல்லாத்தையும் விட்டு விட்டு தங்கள் தேசத்துக்காக 904 ராணுவ வீரர்கள் நேற்று வரைக்கும் களத்தில் பலியாயிருக்காங்க. 2 வருஷம் போராடுறாங்க. இப்படி இருக்கும்போது இது இனப்படுகொலை எப்படி நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு அரை மதியம், ஒரு மதியம் போதும் காசா இல்லாம பண்றதுக்கு. தொடர்ச்சியா போராடுறாங்க, போராடுறாங்க. தப்பு எங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெள்ள தெளிவா புரிய வரும். 2 வருஷமா தாக்குதல் நடத்துறாங்க. ஒரே ஒரு நாள் கூட அந்த காசா பயங்கரவாத மக்கள் ஒரு ஹமாஸுக்கு எதிராக ஒரே ஒரு நாள் போராட்டம், இப்படி கண்டிச்சு போராட்டம். அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள்ள பூந்து தூங்கிக் கொண்டிருந்த பொதுமக்கள் 1200 பேர்த்தை நர வேட்டையாடியது தவறு அப்படின்னு யாராவது போராடி பார்த்திருக்கீங்களா?